இதுதான் உங்களோட கிச்சனா?
ஆமாம்.
அம்மா இருக்க வெளியே வாங்க பார்ப்போம். கிச்சன் அப்பா நல்ல பெருசாக தான் இருக்கேண்ணே. ஒரு ஆள் கூட நின்று சமைக்கவே இல்லை. அதான் நம்ம ஒருத்தர் கூட நிற்கல. சா மிகவும்
பத்து பதினஞ்சு வருஷமா இருக்கும்.
பதினஞ்சு வருஷமா இந்த வீட்டுக்கான இருக்கீங்களா? சரியான வெயிலாக இருக்கு, உள்ளே போகுமா?
ம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். தேங்க்ஸா. ஓகே, பிறந்த நாளுக்கு என்ன ஸ்பெஷல்? ஒன்றும் இல்லையா மாமாவுக்கு? சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து உருத்திரபுரம் என்ற இடத்துல வந்து நிற்கிறோம். ஏற்கனவே ஒரு உதவி திட்டத்தை பார்த்துருப்பீங்க. பல்வேறுபட்ட உதவிகளை வந்து நாங்கள் வழங்கி கொண்டு வரோம். அந்த அடிப்படையில் வந்து ஹிந்துஜா அம்மா என்ற அம்மா ஒரு ஆள் பிரான்ஸ்ல இருந்து வந்து எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நிதியுதவியை வந்து அளிச்சிருந்தவா. ஒன்று சகிந்தன் அந்துவன் என்று சொல்லப்படுறவருடைய அன்பளிப்பாக வந்து முப்பதனாயிரம் ரூபாய் உதவியையும், சாந்தகுமாரன் நகுலேஸ்வரி என்று சொல்லப்படுறவா இருபதனாயிரம் ரூபாய் உதவியையும் வழங்கியிருந்தவா. கமலா ஆண்டு பிராக்கெட் பண்ணியிருக்குது. ஸோ அவர் வந்து சானுஜா அண்ட் அகிராவினுடைய அன்பளிப்பாக வந்து இந்த இருபதாயிரம் ரூபாய் பணத்தை வந்து அனுப்பியிருந்தவங்க. மொத்தம் ஐம்பதனாயிரம் ரூபாய் உதவி. அதை இருபத்தையாயிரம் இருபத்தையாயிரமாக பிரித்து இரண்டு குடும்பங்களுக்கு நாங்கள் வழங்கிட்டு வரோம். ஸோ ஆல்ரெடி வந்து ஒரு குடும்பத்துக்கு வழங்கிட்டோம். இது வந்து இரண்டாவது குடும்பமாக வந்து இதை நாங்கள் இப்போ வழங்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அடிப்படையில் வந்து இந்த உதவியை வந்து எனக்கு அனுப்பி வைத்த ஹிந்துஜா அம்மா ஃப்ரான்ஸில் இருக்க அவாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அவளுடைய தொலைபேசி இலக்கம் கடைசி சைபர் பன்னெண்டு வருது. ஸோ அவள் தான் அவளுடைய தெளிவான பேர் வந்து எனக்கு தெரியலை, பேர் ஹிந்துஜான்னு தான் சேவ் பண்ணியிருக்கோம். ஸோ ஹிந்துஜா அம்மாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். பல்வேறுபட்ட குடும்பங்களுக்கு வந்து அங்கேருந்து நீங்கள் கஷ்டப்பட்ட பணத்தை வந்து இங்கே எங்களுடைய மக்களுக்காக வழங்குறது எங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை ஏற்படுத்தி இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் வந்து இந்த குடும்பத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் கஷ்டப்படுற ஒரு குடும்பமாக இருக்குது. ஸோ அந்த குடும்பத்தை தான் தேடி வந்திருக்கிறோம். இன்றைக்கு அந்த குடும்பத்தினுடைய வாழ்வாதாரத்தை, வாழ்க்கையை வந்து ஓரளவு உயர்த்தி விடுறதுக்கு காரணமாக இருந்து இந்த நிதியுதவியை வழங்கிய அத்தனை பேருக்கும் நன்றி. அதாவது சகிந்தன் அந்துவன் என்று சொல்லப்படுறவங்களுக்கும், சாந்தகுமாரன் நகுலேஸ்வரி என்று சொல்லப்படுறவங்களுக்கும் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் இணைஞ்சு கொள்ளுங்கள். இப்போ நாங்கள் இருபத்தாயிரம் ரூபா பணம் வழங்க போகிறோம். அதிலேயும் வந்து மேலதிகமாக எதுவும் தேவைகள் இருந்தால் அதையும் அவர்களுக்கு நாங்கள் பூர்த்தி செய்கிறதுக்கு முயற்சிக்கணும். தொடர்ச்சியாக காணொலியோட இணைஞ்சு கொள்ளுங்க. அம்மா என்ன சரியான வெயிலாக கிடக்கு என்ன? பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டுக்கெல்லாம் இவங்க வாழ்ந்துட்டு வராங்க. உண்மைக்குமே கிளிநொச்சியில் வந்து இடப்பெயர்வுக்கு பிறகு வந்து கூடுதலாக பெரும்பாலான ஆட்களுக்கு வந்து அனைவருக்குமே வீட்டு திட்டம் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் எல்லாருமே யோசிப்பீங்க, நாங்கள் கிளிநொச்சிக்குள்ளே போகிற வீடுகள் எல்லாமே பெரிய வீடாக இருக்குது, கஷ்டம்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி. ஏழை பணக்காரன் இல்லாமல் வந்து கிளிநொச்சி மாவட்டம் யுத்தத்துக்கு பிறகு வந்து பெரும்பாலான மக்களுக்கு வந்து வீட்டு திட்டம் கட்டி கொடுக்கப்பட்டிருக்குது. அதனால் வீடுகள் பெருசு. ஆனால் சிலர்களுக்கு வந்து அந்த வீட்டு திட்டம் வந்து முழுமையாக கட்டி கொடுக்கப்படலை, குறையில இருக்குது. அப்போ அப்படி வேலும் வந்து இந்த வீட்டுக்கு தான் இவ்வளோ காலம் வாழ்ந்துட்டு வரணும். எவ்வளோ காலமுமா இந்த வீட்டுக்குள்ளே வாழ்கிறீங்க?
நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா இருக்கோம்.
பதினஞ்சு வருஷமாக இந்த வீட்டுக்கான இருக்கீங்களா? சரியான வெயிலாக இருக்கு, உள்ளே போகுமா?
ம்.
இதுக்கு இருந்து காய்ப்புமா?
ஆமாம்.
ஓகே. இப்போ
போங்க போங்க, பரவாயில்ல போங்க.
ஆ ஓகே வாங்க. இதுக்கு ஆளும் பக்கையாக இருக்கு போல இருக்கு.
ம் நான் இருக்கிறேன்.
ஸோ அப்போ எப்படி சுகமாக இருக்கிறீங்களா? அப்போ எங்கே உங்களுக்கு ஒரு பிள்ளை தானா?
இல்லை, ரெண்டு பேர்.
எங்கே மிச்சா மச்சா?
அம்மா சகானா வர சொல்லுங்க.
சரி அக்கா, அப்போ உங்களோட வாழ்க்கை வந்து எப்படி போகுது? நல்லா நல்லா இருக்கிறீங்களா? நான் பிடிச்சிருக்கிறேன். ம்
எனக்கு கணவர் இல்லை.
ம்
கணவர் காணா போய் ரெண்டு ரெண்டரை வருஷமாகுது.
ம் ம்
எனக்கு ரெண்டு சின்ன பிள்ளைகள் இருக்குன்னு அந்த தற்காலியுடன் இருக்கிறேன்.
ம் ம்
எனக்கு சரியான கஷ்டம், உணவுக்கெல்லாம் சரியான கஷ்டம், சாப்பாடுக்கு, பிள்ளைகள் படிப்பு செலவுக்கு எல்லாமே சரியான கஷ்டம்தான்.
ம் ம் ம்
அப்படியே நான் ஒரு சிறு கைத்தொழில் செய்கிறது.
ம்
அந்த கைத்தொழிலில் தான் பிள்ளைகளோட படிப்பு செலவை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
வாங்க. ஆ வாக்கா.
இன்றைக்கு எங்களோட மாளுக்கு பிறந்த நாள்.
ஆ வாங்க, ஓடியாங்க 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 ஓடியாங்கோ.
ஆமாம், வாங்க சார் வாங்க.
புது உடுப்பெல்லாம் போட்டிருக்கா. பிறந்த நாள் வாழ்த்துக்கள். தேங்க்ஸா. ஓகே, பிறந்த நாளுக்கு என்ன ஸ்பெஷல்? ஒன்றும் இல்லையா மாமாவுக்கு?
டோபி மட்டும் பண்ணி கொடுத்து நாங்கள் எடுப்பு
ஆ மாமாவுக்கு ஒன்றும் இல்லையா பிறந்த நாளுக்கு?
டோபி கொடுப்பா, எடுத்துட்டு வந்து கொடுங்க.
தொவி எடுத்துன்னு வாங்க அப்போ. ஆ தம்பிக்கு எப்போ பிறந்த நாள்?
தம்பி என்ன முடிஞ்சுது, அஞ்சாம் மாதம் இருபது.
அஞ்சாம் மாதம்.
ம் ஓ முடிஞ்சு.
மூஞ்சி தான் சொல்கிறேன். மூஞ்சியா? மூஞ்சி. ஆ பொட்டெல்லாம் வச்சுருக்கிறீங்க.
ம்
சரி, அப்போ அப்போ இப்படி தான் உங்களோட லைஃப். இப்போ நீங்கள் ஒரு மாதம் எவ்வளோ அம்மா உங்களோட சிறுகை தொழிலில் உழைக்கிறீங்க?
சிறுகை தொழிலில் நாங்கள் ஒரு மாதம் பதினையாயிரம் தான் உழைக்கலாம், அதுக்கு மேலே இல்லை.
ஆ thank you. Ah ஓகே thanks.
ம்
இது எவ்வளோ
பதினையாயிரம் உழைக்கலாம், அதுக்கு மேலே இல்லை.
உழைக்காம என்ன மாதிரி தொழில் செய்கிறீங்க?
நான் சுலாகு பனையோலை சம்மந்தப்பட்ட பொருட்கள், சுலாகு பெட்டி வட்டம் அப்படி செய்கிறது.
ஓ
இப்போ செய்த பொருளெல்லாம் கொடுத்துட்டோம்.
ஆ ஆ
இனித்தான் புதுசாக திருப்பி ஏற்றுமதி செய்து செய்யணும். அந்த பொருட்கள் எல்லாம் எடுத்து செய்யணும்.
ம் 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 அப்போ மூன்று நேரமும் உங்களால் மாதம் ஃபுல்லாக சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கா?
கொஞ்சம் கஷ்டம். ம் கஷ்டம்.
சரி, அப்போ இப்போ என்ன மாதிரி உதவிகள் இருந்தால் இன்னும் நீங்கள் டெவலப் ஆகலாம்னு நினைக்கிறீங்க?
எனக்கு பிள்ளைகளுக்கு வந்து அந்த படிப்புக்கு உதவி செய்யணும். அதை டியூஷன் இல்லாமல் அளவு இல்லை, வசதி இல்லாதால தான்.
ம் அப்படியா? வயது என்ன கிளாஸ் படிக்கிறா?
நாலாம் ஆண்டு படிக்கிறேன்.
நாலாம் ஆண்டு படிக்கிறா. சரி, இப்போ உங்களுக்கு பிறந்த நாள்ன்றீங்க. இது வந்து பிரான்ஸ்ல இருந்து ஹிந்துஜா அம்மாவினுடைய ஒரு பிறந்த நாள் பரிசு உங்களுக்கு. சரியா?
நன்றி கிந்தி ஆமாக்கு,
புத்தகப்பை உங்களுக்கு. அப்போ ஹிந்துஜா அம்மாவுக்கு நன்றி சொல்லிவிடுங்க. உங்களுக்கு இன்றைக்கு பிறந்த நாளை முன்னிட்டு
கிந்தி ஆண்டிக்கு நன்றி சொல்லுங்க.
கிந்தி ஆண்டிக்கு நன்றி.
நன்றி கிந்தி ஆண்டி.
அங்கே பார்த்து சொல்லிவிடுங்க. உங்களை முகத்தை வந்ததுலேருந்து பார்க்கல ஹிந்துஜா அம்மா.
கிந்தி ஆண்டிக்கு நன்றி.
ஓகே, இந்த புத்தக பையை உங்களுக்கு வந்து யார் யார் சேர்ந்து அனுப்பியிருக்காங்கன்னு சொன்னால் சகிந்தன் அந்துவன், சாந்தகுமாரன், நகுலேஸ்வரி என்று சொல்லப்படுறவங்க உங்களுக்கு இந்த புத்தக பையை வந்து அன்பளிப்பாக வழங்கியிருக்காங்க உங்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு. சரியா? ஓகே, மேலதிகமாக வந்து அவங்க உங்களுடைய சாப்பாடு செலவுகள் இல்லாட்டிக்கு பிள்ளைகளுடைய படிப்பு செலவுகளுக்கு என்னவோ அதை சிக்கனமாக நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. பாருங்கள், இதில் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா காசு இருக்கான்னு எண்ணி பாருங்க.
ஆ
இருக்கா? சரி, அப்போ இந்த உங்களுக்கு இந்த புத்தக பையையும் இந்த இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா பணத்தையும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சகிந்தன் அந்துவன் என்று சொல்லப்படுறான்னா முப்பதனாயிரம் ரூபா உதவியையும், சாந்தகுமாரன் நகுலேஸ்வரி என்று சொல்லப்படுற அம்மா இருபதனாயிரம் ரூபா உதவியையும் வந்து வழங்கியிருந்தவங்க. கமலா என்று சொல்லப்படுறதவா அவருடைய பிள்ளைகள் என்று நினைக்கிறேன், சானுயா இந்த அகிரா, இந்த இவ்வளவு பேரும் இணைஞ்சு இவர்களுடைய அன்பளிப்பாக வந்து ஐம்பதனாயிரம் ரூபா பணம் வந்தது. ஒரு குடும்பத்துக்கு இருபத்தையாயிரம் ரூபா பெறுமதியான இது கொடுத்துட்டு உங்களுக்கு இப்போ இதை தந்திருக்கிறோம். சரியா? அப்போ இவர்களுக்கு ஏதாவது நீங்கள் நன்றி சொல்ல போறீங்களா?
பேர் சொல்லுங்க இருக்கா.
நிறைய பேர் வந்திருக்குது. சரி, அப்போ நாங்கள் இந்த சகிந்தன் அந்துவன் என்று சொல்லப்படுறவருக்கு நன்றி சொல்லிவிடுங்க
வேறு பணத்தில் எதை இருக்கு. சைந்தன் அந்துவன் என்ற தம்பி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தம்பியோ. ஓகே, சாந்தகுமாரன் நகுலேஸ்வரி என்று சொல்லுவார்.
சாந்தகுமார் நவலேஸ்வரிக்கும் கமலா, சானிஜா, அகிரா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம், கமலா, சானுஜா, அகிரா எல்லாருக்குமே ஓகே. அப்போ நீங்களும் சொல்லிவிடுங்க மாமா ஆண்டி எல்லாருக்கும் தேங்க்ஸ்ன்னு சொல்லிவிடுங்க.
மாமா ஆண்டிக்கு எல்லாருக்கும் thanks.
<laughs> சரி, ஓகே. நானும் வந்து எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கொள்கிறேன். இவ்வளோ நிதியையும் அம்மா ஒன்று ஒருங்கிணைஞ்சு எனக்கு அனுப்பி வச்சது வந்து ஹிந்துயான்னு சொல்லப்படுற ஒரு அம்மா தான் பிரான்ஸ்லேருந்து அனுப்பி விட்டுருக்கா. ஸோ ஹிந்துயா அம்மாவுக்கும் வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக்கொள்கிறேன். மேலதிகமாக என்னம்மா தங்கச்சிக்கு என்ன வேணும்? பள்ளிக்கூடம் போகிறதுக்கு என்ன வசதி இல்லை? அம்மா அப்பா கூடாது, உண்மையை சொல்லணும். இங்கே அங்கே பார்த்து உண்மையை சொல்லணும். என்ன வேணும் பிள்ளைக்கு?
சாய்க்கு
என்ன ஆட்டோ விட்ட போனாலும் சைக்கிள் சைக்கிள் சைக்கிள். நீங்கள் சைக்கிள் இல்லையா உண்மையா பள்ளிக்கூடம் போக? ஓடுவீங்களா சைக்கிள் நீங்கள்?
ஓ
ஆ, ஓடுவீங்களா? உங்களோட உண்மையாக சைக்கிள் இல்லையா?
சைக்கிளோட மாதாந்தம் டியூஷனுக்கு உதவி செய்தாலும் எங்களுக்கு காணும்னு நினைக்கிறேன்.
ம் ம் அப்படியா?
ம் டியூஷன் தான் படிப்பு படிப்புக்கு படிப்புக்கு மாதாந்த செலவு அப்படி.
உங்களோட பள்ளி பள்ளிக்கூடத்தில் வந்து உங்களோட வயசு பிள்ளைகள், உங்களோட படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் சைக்கிளில் வரவேலா? ஆ, இல்லையா?
இல்லை இல்லை
அப்போ உங்களுக்கு சைக்கிள் அம்மா இறக்கி விடுவா தானே?
அம்மா
அம்மாட்ட சைக்கிள் இல்லையா?
இல்லை என்னட்ட இல்லை.
ஆ, அப்போ சரி, அம்மாவுக்கு ஒரு சைக்கிள் ஒன்று இருந்தால் அதில் நீங்கள் போய் இறங்கலாம் தானே, நடந்து போக தேவையில்லை என்ன? சரி, அப்படி யாராவது உங்களுக்கு இந்த சைக்கிள் வசதியை செஞ்சு தர வந்தால் நான் அதை வாங்கி தரேன் உங்களுக்கு என்ன? ஓகேயா?
ம்
அப்போ இந்த வீட்டுக்காரன் இருக்கிறீங்க என்னம்மா?
ஆமாம்.
பின்னுக்கு வீட்டு திட்டம் கட்டி குறையில இருக்கு போல இருக்கு பார்த்து என்ன?
ஓ ஓ குறை குறை பார்க்குறேன்.
அது காசுகள் வர பிளான்கள் இல்லையா?
இல்லை இல்லை சரித்தானே அது நீ எப்போ வருது தெரியும்.
வேற அதானே அது. அது இப்போ எத்தனை வருஷமா நீங்கள் அந்த வீடு கட்டாமல் இருக்கிறீங்க?
அது ஒரு ஏழு வருஷமாகிட்டு.
ஏழு வருஷமா அப்படியே இருக்குதா?
ம்
ஓகே. தம்பி எப்படின்னடா வேணும் உனக்கு? சரி ஆமாம், அப்போ நான் போயிட்டு வரேன்டா.
ஆமாம் நன்றி.
வாங்க, சந்தோஷம் தானே உங்களுக்கு?
ஆமாம்
இருந்த மாமரம் மேலே இருந்து கதையும் தரைச்சிட்டீங்க போல என்ன?
அது அந்த காணிக்கார தரைச்சிட்டு மாமி.
ஆ, இது உங்களோட காணி இல்லையா?
இதுதான் எங்கட காணிங்க.
இஞ்சால் துண்டு தான் உங்களோட காணியா?
ஓ ஓ
ஆ, ஓகே. அப்போ சரியான வெயில், அதுலேயும் பதிவு வீடு தகரம் என்ன கஷ்டம்தான். எல்லாரும் எந்த கலருக்கு வேற போகிறீங்க இதுக்குள்ள இருந்து இருந்து. இதுதான் உங்களோட கிச்சனா?
ஆமாம்.
அம்மா இருக்க வெளியே வாங்க பார்ப்போம். கிச்சன் அப்பா நல்ல பெருசாக தான் இருக்குண்ணே.
அம்மா.
பார்த்தீங்கன்னா தெரியுமா உங்களுடைய கிச்சன் அளவை பாருங்க. உள்ள ஒரு ஆள் கூட நின்று சமைக்கவே இல்லை. அதை நம்ம ஒருத்தர் கூட நிற்கல. சா மிகவும் சரி, நான் காட்டிட்டேன் பார்ப்போம். உங்களுக்கு இந்த கிச்சன் வசதி யாராவது செய்து கொடுக்க முன் வந்தால் அதையும் செஞ்சு தரலாம் என்னம்மா?
ஆமாம்.
அப்போ நான் போயிட்டு வரேன்டா.
ஓ நன்றி.
ஓகே சரி.
என்னென்ன?
அப்போ நான் வா, உங்களோட அம்மாவா உங்களோட இருக்கிறானே?
ஓ அம்மா என்னடா இருக்கிறேன்.
சரி, அப்போ நான் போயிட்டு வரேன்டா. ஓகே, சந்தோஷம் அம்மாவா.
நன்றி நன்றி சந்தோஷம்.
ம்.